எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 11. பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளை போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை 11வது கதையை ஸ்ரீராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் சொல்ல ஆரம்பித்தாள். ஸ்ரீராமானுஜரும் ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தார். இது ஆழ்வாரை பற்றியது. ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள். ஆண்டாளின் கதையை பார்ப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெருமாளுக்கு தொண்டு செய்து வந்தார் பெரியாழ்வார். திருமகள் அணைய பெண் மகவை இறைவன் தந்தருளினார். கோதை என்று பெயர் சூட்டினார். அந்த பெண்ணை பேணி காத்து வளர்த்து வந்தார். அந்த பெண்ணிற்கு அவள் மிக சிறு வயதிலேயே ராமபிரானை பற்றிய கதைகளையும் கண்ணபிரானை பற்றிய கதைகளையும் கூறி வளர்த்து வந்தார். கோதை மிக இளமையிலேயே தன்னை ஒரு நப்பின்னையாகவும் கிருஷ்ணரை தன் கணவனாகவும் கருதி போற்றி வந்தாள். கிருஷ்ணரின் லீலையை எண்ணி எண்ணி கோதை வாழ்ந்து வந்தாள். திருமண பருவம் வந்தது. கோதைக்கு மணம் முடிக்க விரும்பினார் பெரியாழ்வார். இதை அறிந்த கோதை நாச்சியார் மிகவும் மனம் வருந்தினாள். மானிடவர்க்கென்று பேச்சுப்படின் வாழக்கில்லேன் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டாள். அதாவது பகவானுக்கு தான் மாலை சூட்டுவேன் என்று சொல்லிவிட்டாள். கோதையின் பக்தியை அறிந்த பெரியாழ்வார் தன் மகளின் விருப்பத்திற்கேற்ப அரங்கநாதனோடு வாழ்க்கைப்படுத்தினார். கோதை என்றும் நாச்சியார் என்றும் ஆண்டாள் என்றும் அழைக்கப்பட்டு வந்தாள். அந்த திருமகள் அணையதேவி இறைவனோடு இறைவனாய் பெரிய கோயில் என்னும் திருவரங்கத்தில் கலந்தாள். அப்படி இளமையிலேயே இறை உணர்வில் பழுத்த ஆண்டாளைப் போல் நான் பக்தியில் பழுத்தேனா என்று கேட்கிறாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. அதனால் நான் இந்த திருக்கோளூர் ஊரில் இருக்க தகுதியற்றவள் என்று கூறினாள். அதை கேட்ட ஸ்ரீராமானுஜர், இந்த கதை மட்டும்தானா அல்லது இன்னொரு கதையும் வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, இன்னொரு கதையும் இருக்கிறது, அதுவும் ஆழ்வாரை பற்றியது என்று கூறினாள். உடனே ஸ்ரீராமானுஜர், சொல் சொல் அதையும் சொல் என்று ஆர்வமாக கேட்டார். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஆண்டாளைப் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைக்கும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.